ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இன்று மாலை 6 மணிக்கு JCS சபைக்குள்ளாக, என்னுடைய திருச்சபைக்குள்ளாக, கர்த்தர் எனக்கு கொடுத்த திருச்சபைக்குள்ளாக அமாவாசை விடுதலை கூட்டம் நடக்கிறது. மாலை 6 மணிக்கு 9:30 மணிக்கு முடியும். வருகிற பிள்ளைகள் சீக்கிரமாய் இந்த ஆராதனையில் கலந்து கொண்டு கர்த்தருடைய விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். பிறருக்கும் இதை அறிமுகப்படுத்துங்கள், பிறரையும் அழைத்து கொண்டு வாங்க. அதற்குரிய பலன் உங்களுக்கு மிகுதியாக இருக்கும் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, 1 சாமுவேலின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 17வது வசனம் இப்படியா சொல்லுகிறது. அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளை இடுவாராக என்றான். ஏலி என்கிற ஊழியக்காரன் சபைக்கு ஊழியனாக இருக்கிற அந்த மனுஷன் சபைக்குள்ளாக ஜெபித்து கொண்டிருக்கிற, குழந்தை இல்லாதபடிக்கு அழுது புலம்பிக் கொண்டிருந்த அன்னாளுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார் என்று சொல்லி சமாதானத்தோடு கூட போ என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களை, இன்றைக்கும் நீங்கள் அநேக நாட்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாக தெரிவித்து அழுது புலம்பி, ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும், அதிசயங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கேட்டிருக்கலாம். அன்னாள் என்ன அற்புதத்தை அதிசயத்தை அவள் எதிர்பார்த்து அழுதால், எனக்கு ஒரு ஆண் பிள்ளை வேண்டும், எனக்கு ஒரு பிள்ளை வேண்டும், என்னுடைய சக்காலத்தினால் நான் நிந்திக்கப்படுகிறது, எனக்கு அவமானமாக இருக்கிறது என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளை, அந்த அவமானத்தை காட்டிலும் ஆலயத்துக்குள்ளாக இருந்து கொண்டு செபித்து கொண்டிருந்த பொழுது ஏலி நிமித்தம் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக நீ பிதட்டுகிறாய், பிதட்டுகிறாய், ஏதோ போதையில வந்து பிதட்டுகிறது போல பிதட்டுகிறாய் அப்படி என்று சொன்ன அந்த வார்த்தை ஒரு பக்கம் வேதனை. பல சூழ்நிலைகளில் இக்கட்டும், பல சூழ்நிலைகளிலே துன்பத்தோடு துயரத்தோடு அழுது புலம்பிக் கொண்டிருந்தார். ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆண் பிள்ளை தேவை என்று சொல்லி. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு நீ எதற்காக அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ எனக்கு தெரியாது. ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொல்லுகிறார்.
ஏலி சொன்னது போல இன்றைக்கு அடியேன் சொல்லுகிறேன், தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படியே உனக்கு கட்டளையிடுவார். உண்மையா தீர்க்கதரிசியா இருந்து சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, நேற்று ஆராதனையிலே நீங்கள் லைவுக்கு முன்பாக நாங்கள் அந்த சாட்சியை போடவில்லை. சாட்சியெல்லாம் முடிந்த பின்பாக தான் செய்திக்குள்ளாக கடந்து வந்தோம். நீங்கள் அதை மாத்திரம்தான் பார்த்திருப்பீர்கள். ஒரு சகோதரி, ஒரு ஒரு மக ஒரு சாட்சி சொன்னார்கள் வந்து, ஒரு 5 வருஷங்களாக எனக்கு குழந்தை கிடையாது, எனக்கு திருமணம் ஆன காலத்திலேருந்து எனக்கு குழந்தை இல்லை. போன வருஷம் இந்த வழியாய், சபை வழியாக, இந்த ரோட்டு வழியாக நான் கடந்து போனேன். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம். அப்போ சபைக்குள்ளாக 2-3 பிள்ளைகள் இருந்தாங்க. ஆராதனை எத்தனை மணிக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். நாளைக்கு ஆராதனை இருக்கிற ஞாயிற்றுக்கிழமை 9 மணிக்கு அப்படின்னு. அப்போ சனிக்கிழமை அவங்க போயிருக்கிறாங்க. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை அந்த ஆராதனையில் வந்து கலந்து கொண்டார்களாம், என்னிடத்துல ஜெபித்தார்களாம். அப்போ ஆண்டவர் சொன்னாராம், மகளே, அடுத்த வருஷத்துல இதே மாசத்துல நீ ஒரு பிள்ளையை சுமந்து கொண்டிருப்பாய், ஒரு பிள்ளையை நீ பெற்று எடுத்திருப்பாய், உன்னை தாய் என்று அநேக வாய்கள் உன்னை பார்த்து சொல்லும் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக கர்த்தர் சொல்லி அனுப்பினாராம். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, நவம்பர் மாதம் அது நடக்கிறது. டிசம்பர் மாசத்திலே கர்த்தர் அந்த பிள்ளைக்கு கருத்தரிக்கத்தக்கதான அற்புதத்தை செய்திருக்கிறார். மறாவது மாசமே கரு உண்டாயிருக்கிறது. 5 வருஷ காலங்களாய் குழந்தை இல்லாத அந்த மகளுக்கு சொன்ன அதே வருஷத்துக்குள்ளாக, சொன்ன மாதத்தில் மறாவது மாதமே என் அன்பு தேவ பிள்ளையே அவங்க கருத்தரிக்கவும் ஆண்டவர் உதவி செய்தார். அந்த பிள்ளையை பெற்றெடுத்து 6 மாதம் குழந்தையோடு கூட நேற்றைக்கு என்னுடைய திருச்சபையில வந்து சாட்சி சொன்னார்கள். அற்புதமான சாட்சி, அதிசயமான சாட்சி. இப்படி அநேக சாட்சிகளை என்னால் சொல்ல முடியும். இந்த தீர்க்க தரிசனமான ஊழியத்திலே தீர்க்கதரிசியாய் தேவன் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். சொல்லுகிறதை அப்படியே செய்கிறார். இன்றைக்கும் ஏலி சொன்னது போல அடியேன் தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், நீ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படியே உனக்கு கட்டளையிடுவார். அவர் சொல்ல ஆகும் கட்டளை நிற்கும். ஆச்சரியமா இருந்தது என் அன்பு தேவ பிள்ளை. அந்த பிள்ளையை கொண்டு வந்து நேற்று தினத்திலே சாட்சி சொல்லும் பொழுது 6 மாசம் குழந்தையோடு கூட அற்புதமான சாட்சி, அதிசயமான சாட்சி. கர்த்தர் ஓர் இரு தரம் உன்னிடத்தில் விளம்புகிறார், பேசுகிறார் என்று சொன்னால் அதை அப்படி செய்து முடிப்பார். நீ சோர்ந்து போயிருக்கலாம், பலனற்று போயிருக்கலாம். உன் வாழ்க்கையில நீ எதற்காக ஜெபிக்கிறையோ அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் உனக்கு மறு உத்தரவு கொடுக்கிறார். பயப்படாதிருங்கள்.
பயப்படாதிருங்கள், சமாதானத்தோடு இருங்கள். சமாதானத்தோடு கூட ஏலி அனுப்பி வைத்தான். அதுக்கு பின்பாக அன்னாளுடைய முகம் துக்க முகமாய் இருந்ததில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்த வசனத்தில் என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் அன்னாளை நினைவு கூர்ந்தாராம். ஹல்லேலூயா. இன்னும் ஏழை பெற்றெடுக்க, ஆமென். இன்னும் அற்புதம் உனக்கு நடக்கும். நீ ஒண்ணுக்காக தான் ஏங்கிக்கிட்டு இருப்ப, ஒரே ஒரு ரட்சிப்புக்காக ஏங்கிட்டு இருப்ப, உன் குடும்பத்தை ரட்சிப்புக்காக ஏங்கிட்டு இருப்ப, உன் குடும்பத்தில் அற்புதம் அதிசயம் நடக்கணும்னு ஏங்கிட்டு இருப்ப. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இன்னும் உனக்கு அற்புதம் அதிசயத்தை செய்வேன் என்று சொல்லி. கவலைப்படாதிருங்க. கர்த்தர் சொன்னதை சொல்லி கொண்டிருக்கிறேன், அவர் அப்படியே செய்வார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் அடியனுக்கு கால வேளையில் வெளிப்படுத்தின இந்த வார்த்தையின்படியே கர்த்தருடைய ஆவியானவர் செபித்துக் கொண்டிருக்கிற இப்போதும் இந்த ஊழியத்தின் நிமித்தம் ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய நாமத்தினாலே ஜெபங்கள் கேட்கப்படட்டும். விண்ணப்பங்களை ஆண்டவரே நீர் கேட்டிருக்கிறீர், அதற்கு பதில் கொடுக்கும்படி ஜெபிக்கிற எல்லா தடைகளை உடைப்பீராக. இப்போதே ஒவ்வொருடைய இருதயத்திலும் இருக்கிற ஏக்கங்கள் எண்ணங்கள் எல்லாம் வெளியேறட்டும். சமாதானம் ஆளுகை செய்யட்டும், சமாதானம் பெருகட்டும். நடக்கலையே, இன்னும் ஆகலையே, இன்னும் நடக்கலையே என்று சொல்லி கவலையோடு கண்ணீரோடு கூட இருந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அந்த கவலை கண்ணீர் ஏக்கங்கள் மறையட்டும். ஒரு சமாதானம் பெருகட்டும், அற்புதம் நடக்கட்டும். அன்னாளை நினைவு கூர்ந்தவர் இப்பொழுதே நினைவு கூறும். அன்னாளுடைய முகத்தை பிரகாசிக்க செய்தவர், துக்க முகத்தை எடுத்து போட்டவர் இப்போதே பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற துக்கத்தை ஆண்டவரை மாற்றி சந்தோஷத்தை கட்டளிடும். இவர்கள் கேட்ட விண்ணப்பத்தின்படியே கட்டளையிடும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி, இந்த நாளிலே கூட ஆண்டவரே நடக்கிற இந்த அமாவாசை விடுதலை கூட்டத்துக்காக நான் செபிக்கிறேன். இந்த கூட்டத்துக்கு விரோதமாக, ஊழியத்துக்கு விரோதமாக, வருகிற பிள்ளைகளுக்கு விரோதமாக காணப்படுகிற எல்லா மாந்திரிக செய்வினை கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே கட்டு உடைத்து செபிக்கிறேன். தேவ கரம் இறங்கட்டும் சுவாமி. அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக. தடைகளை உடைத்து சமீபத்திலிருந்து தூரத்திலிருந்து வருகிற பிள்ளைகளை சீக்கிரமா துரிதமாய் கர்த்தர் பாதுகாத்து நடத்தி ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே அவர்களை அற்புதமாய் ஆச்சரியமாய் விடுதலையோடு கூட ஆசீர்வதித்து நடத்த வேண்டுமா செபிக்கிற பெரிய காரியத்தை செய்யும், இருக்க சூழ்நிலைகளை மாற்றித்தாரும். அதிசயமானவர், அதிசயமான காரியத்தை செய்யும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.